தம்பதியினரை தாக்கிவிட்டு ஏழு சவரன் தாலி செயினை பறித்து சென்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் செந்தில்குமார் வழங்கி கேட்கலாம். செந்தில்குமார், அந்த மர்ம நபர்கள் கொடுத்த தகவல் ஏதேனும் வெளிவந்திருக்கிறதா? அதிகாரிகள் இது தொடர்பாக என்ன நடவடிக்கை எடுத்திருக்கார்கள்? விவரங்கள் என்ன?
திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி அடுத்த பச்சூர் பகுதியில் தொழிலதிபராக, அதாவது சிவகுமார் அவருடைய மனைவி வாணி இருவரும் வீட்டில் தூங்கி கொண்டிருந்தனர். அப்பொழுது நள்ளிரவு நள்ளிரவில் நுழைந்த முகமூடி அணிந்த மர்ம நபர்கள் மூன்று பேர் பின்பக்க உள்ள கதவை உடைத்து உள்ளே நுழைந்து வீட்டில் தூங்கிக் கொண்டிருந்தவர்களை தாக்கிவிட்டு அவர்கள் அணிந்திருந்த, அதாவது வாணி அணிந்திருந்த ஏழு சவரன் தங்கச் செயின் தாலியை பறித்து சென்றனர். இதனைத் தொடர்ந்து முகமூடி அணிந்த கொள்ளையர்கள் அட்டுழியத்தில் ஈடுபட்டு வீட்டில் இருந்த பொருட்களை தேடியுள்ளனர். எதுவும் கிடைக்காததால் தாலி செயினை மட்டும் பறித்து சென்றனர். தொடர்ந்து இரவு நேரத்தில் நடைபெற்ற முகமூடி கொள்ளையர்கள் தகவல் தெரிந்ததை தொடர்ந்து மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சியாமளா தேவி நேரில் ஆய்வு மேற்கொண்டார். அதனைத் தொடர்ந்து திருவண்ணாமலையில் இருந்து மோப்பநாய் வரவழைக்கப்பட்டு தற்பொழுது வீட்டின் அருகே மோப்பநாயை சுற்றி வந்து சோதனை செய்யப்பட்டு வருகிறது. தொடர்ந்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். நள்ளிரவில் வீட்டில் தம்பதி தூங்கிக் கொண்டிருந்தவர்களை தாக்கிவிட்டு கொள்ளையடித்து சென்ற சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. பச்சூர் பகுதி என்பதால், அதாவது ஆந்திரா எல்லை பகுதி என்பதால் தொடர்ந்து இது போன்ற அடிக்கடி சம்பவங்கள் நடைபெற்று வருகிறது. சோதனை சாவடியில் காவலர்கள் பாதுகாப்பு பணியில் இல்லாததால் இது போன்ற சம்பவம் அடிக்கடி நிகழ்ந்து வருவதாக கூறப்படுகிறது. தொடர்ந்து பச்சூர் பகுதியில் இது போன்ற திருட்டு சம்பவம், முகமூடி கொள்ளையர்களின் அட்டுழியம் அதிக அளவில் நடைபெற்று வருவதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் பச்சூர் மக்கள் கடும் சிரமத்திற்கும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது. இந்திராணி.
விவரங்களுக்கு நன்றி செந்தில்குமார். ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு.